சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே தரமற்ற முறையில பாலம் கட்டுறதுக்கு அந்த பகுதி பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
சேலம் மாவட்டம் எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டது கொங்கணாபுரம் ஒன்றியம். இந்த ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் கிராம தார் சாலைகளின் குறுக்கே பாலங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. இந்த பாலங்கள் அனைத்தும் தரமற்ற முறையில் கட்டப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. தேவையான அளவு சிமெண்ட் பயன்படுத்தாமல் மிக குறைந்த அளவு சிமெண்டுடன் கல் மாவு கலந்து கட்டப்படுவதாக அங்குள்ள மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
20 சட்டி மணலும் இல்லை, 20 சட்டி சல்லியும் 2 சட்டி மணலும் 3/4 சட்டி சிமெண்ட்டு, அவ்வளோதான். அதையே கலந்து கலந்து போட்டு பசங்களும் போய் கேட்டு பார்த்தாங்க, ஒன்றும் கேட்கல. பாலத்தை வந்து பார்த்தாவே அவங்களுக்கு புரியும் என்னன்னு. ஒரு பெரிய வண்டி, பால் வண்டி வருது, இல்லை டோருக்கு வண்டி வருது, போயிடுச்சுன்னா என்ன ஆகும்?
சுத்தமாக எந்த ஒரு இதுவும் சரியில்லை. கேட்டாலும் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. மீறி கேட்டால் அவங்க பார்க்குற இடத்துல பார்த்துக்குங்க அப்படிங்கிறாங்க. சும்மா அந்த சட்டரை ஓப்பன் பண்ணாங்க. இந்த பாலம் கூட கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த பக்கம் போட்டு பார்த்தீங்கன்னா சட்டரை ஓப்பன் பண்ணதுமே கல்லெல்லாம் கீழே கொட்டிருச்சு. அந்த ஒன்றரை ஜல்லி அப்படியே கீழே கொட்டிருச்சு.
தரமற்ற முறையில் பாலங்கள் கட்டப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தால் ரவுடிகள் மூலம் மிரட்டப்படுவதாக இங்குள்ள மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தற்போது கட்டப்படும் பாலங்கள் ஒரு மழைக்கே கூட தாங்காது என்று கூறும் பொதுமக்கள் அதிகாரிகளின் அனுசரணையோடு இந்த முறைகேடுகள் நடப்பதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர்.
நல்லா ஜல்லியெல்லாம் கம்மியாக போடுங்க, சிமெண்ட் சேர்த்தி போடுங்கன்னு. கிட்ட நின்னா அரை சட்டி சேர்த்தி போடுறாங்க, இல்லைன்னா இந்தாண்ட வந்ததும் அரை சட்டியையும் கம்மி பண்ணிடுறாங்க. வெறும் பவுட்ரு தான் இருக்குது, இந்த பவுட்ரு தான் இருக்குது. அதை வந்து ஜல்லி பவுட்ருங்க, கிறிஸ்டர் பவுட்ரு தான் இருக்குது.
என்ன போடுறது? என்ன போடுறது?
அது கேட்டால் அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் இப்படி தான் போடுவோம், எங்களுக்கு அவர் சொன்னது, ஓனர் சொன்னது நாங்கள் இதுதான் செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
தங்களின் எதிர்ப்புகளை ஒப்பந்ததாரர்கள் பொருட்படுத்துவதில்லை என்று குற்றம் சாட்டும் பொதுமக்கள் முடிந்ததை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சவால் விடுவதாக கூறுகின்றனர். மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தலையிட்டு பாலம் அமைப்பதற்கான ஒப்பந்தத்தை ரத்து செய்வதோடு முறைகேட்டில் ஈடுபடும் ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கின்றனர். தங்களின் கோரிக்கை ஏற்கப்படாவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் என்றும் பொதுமக்கள் தரப்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.